அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திமுக ஒருபோதும் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தவே மாட்டாங்க அப்படின்றதுக்கு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோட செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்காரு. இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். சரியா 1947ல் கருணாநிதி பார்த்தீங்கன்னா பூரண மதுவிலக்கு அமல்படுத்துவேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருந்தாரு. அதற்கு பிறகு தற்போது ஸ்டாலின் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூரண மதுவிலக்கு அமல்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் திமுக ஆட்சி முடியறதுக்குள்ள இந்த பூரண மதுவிலக்கு அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி காலங்காலமாக திமுக கட்சி இந்த பூரண மதுவிலக்கு அமல்படுத்துவேன் அப்படின்னு சொல்றாங்களே தவிர அதை ஒருபோதும் நடைமுறைப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு கருணாநிதி சொல்லியதுலேருந்து இப்போ உதயநிதி ஸ்டாலின் சொல்லிய வரைக்கும் ஆதாரத்தோடையும் எந்த வருஷம் அவங்க சொன்னாங்க அப்படின்ற வரைக்குமே சீமான் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. இந்த பூரண மதுவிலக்கு அப்படின்றது வெறும் அரசியல் பேச்சு மட்டும்தானே தவிர நிச்சயமாக தமிழ் மக்கள் அதை நம்பக்கூடாது அப்படின்னும், இந்த மாதிரி உண்மையிலேயே உங்களுக்கு பூரண மதுவிலக்கு வேண்டும் அப்படின்னா நீங்கள் நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போட்டால் மட்டும்தான் அது நடக்குமே தவிர பிற எந்த கட்சிக்கு நீங்கள் ஓட்டு போட்டாலும் அது நடக்கிறதுக்கு சாத்திய கூறுகளே இல்லை அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு. கருணாநிதி ஆரம்பிச்சு வச்ச வார்த்தையை தற்போது அவருடைய பேரன் உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு. அதற்கு பிறகு உதயநிதியோட மகனும் அதை தான் சொல்லுவாரே தவிர தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தவே முடியாது அப்படின்னு, ஏன்னா இதை நடத்துறதே இவங்க தானே, எப்படி இதை இழுத்து மூடுவாங்க அப்படின்னு ரொம்பவே நேர்பட பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த செய்தியாளர்கள் சந்திப்பை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்கள் பேசும்போது குறுக்க ஒரு செய்தியாளர்கள் கூட பார்த்தீங்கன்னா கேள்வியை எழுப்பல அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மையாகவே இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு தமிழ் மக்களுக்குமே தெரிஞ்சிருக்கும் திமுக இதை வச்சு மட்டும் தான் அரசியல் பண்றாங்க அப்படின்னு விஷயம். இப்போன்னு இல்லாமல் இந்த திமுக, அதிமுக, பாஜக அப்படின்னு எந்த கட்சிகள் வந்தாலும் மது ஒழிப்பு பண்றதுக்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்னும், இதுக்கு குடோன் வச்சிருக்கிறதே இந்த கட்சிகள் தான், அவங்களுக்கு பிசினஸ் வர்றதே இதுல தான், எப்படி இதை இழுத்து மூடுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு தமிழ் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் கேள்வியாக எழுப்பியிருக்காரு. மேலும் நாம் தமிழ் கட்சி வந்தா மட்டும்தான் இந்த விஷயங்களை மாற்ற முடியும் அப்படின்னு சீமான் வெறும் வாய் பேச்சுக்கு சொல்லாம நம்ம தமிழ்நாட்டில் குடிகாரங்க அதிகமாக இருக்காங்க அப்படின்றத நான் ஒத்துக்கிறேன், நிறைய பேரால குடிக்காம இருக்கவே முடியாது அப்படின்றதை ஒத்துக்கிறேன், இதற்கு மாற்றாக என்ன பண்ணலான்றது யோசிக்க இவங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு கிடையாது, இது வந்தா நான் என்னென்ன பண்ணுவேன் அப்படின்றது எல்லா பொதுக்கூட்டங்களையும் நான் சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு, இந்த டாஸ்மாக்கு மாற்றாக இந்த பணங்களை நான் இறக்கி அதை மக்களுக்கு ஆரோக்கியமான வகையில தருவனே தவிர நிச்சயமாக இந்த டாஸ்மாக நான் கையில எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதியை இப்போதே கொடுத்திருக்காரு. மேலும் சீமான் அவர்கள் சொல்லியிருப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, உண்மையிலேயே திமுக, அதிமுக, பாஜகவால இந்த பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்த முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.